Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன் வீட்டில் தானே வசிக்கின்றேன். அதை விட்டு விட்டு நீ என்னை எங்கேயே தேடிக்கொண்டிருக்கிறாயே. நானோ உன் வீட்டில் நீ இப்படி எப்படி இருக்கின்றாய், என்ன செய்கின்றாய் என்றெல்லாம் சிந்தித்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையின் சுறுசுறுப்பை கண்டு நானே வியப்படைகின்றேன். நீ என்னை தேடி வெளியில் எங்கும் செல்ல வேண்டாம். நான் உன் வீட்டிற்குள் அமர்ந்தும் உனக்கு அறிவுரைகளை சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். குழந்தையே, நீயோ எதையாவது சாதிக்க வேண்டும் சாதிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றாய். ஆனால் அதற்குரிய முயற்சிகளில் ஈடுபடுகிறாயா என்று கேட்டால் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. நீ சொல்லலாம், நான் இதற்கு மேல் என்ன செய்ய முடியும் அப்பா என்று. என் குழந்தையே, நீ சாதிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது, அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் எப்பொழுதுமே கோபத்துடனே இருக்கின்றாயே, அது ஏன்? கோபத்துடன் இருக்கும்போது எந்த முடிவையும் எடுக்க முடியாது. நீ எதையும் சாதிப்பதற்கு அது தடையாக கூட இருக்கலாம். ஆகையால் தான் என் குழந்தைக்கு சொல்கிறேன், சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிறுத்தம் நிதானம் ஒன்று மட்டுமே நிரந்தர ஆயுதமாக இருக்கும். நிதானத்தை கடைப்பிடி, பொறுமையை கைப்பிடி. நிச்சயமாக வெல்வோம் என்ற நம்பிக்கையை உன் மனதில் விதையாக விதைத்து விடு. தினமும் காலையில் எழுந்தவுடன் நான் இதை சாதித்தேன், நான் இதை சாதித்தே ஆவேன் என்ற நம்பிக்கையில் எழு. அதற்குரிய முயற்சியில் ஈடுபடு. இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்துடன் நீ கேட்டது எல்லாம் கிடைக்கப் போகிறது. இந்த உலகத்தில் சிலர் கட்டுக்கட்டாக பணம் வைத்திருந்தாலும், தேக்கு மரம் கட்டில் வைத்திருந்தாலும் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் இன்னும் சில பேரோ சட்டிலே சோறு இல்லாமல் கூட தரையிலேயே துணி விரித்து நிம்மதியாக உறக்கம் கொள்கின்றனர். இந்த இரண்டிற்கும் உள்ள என்ன வித்தியாசம் என்று கேட்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, இதில் அவரவர் கடமையை ஒழுங்காக செய்தால் நிம்மதியாக உறக்கம் கொள்வாய் என்பது அர்த்தம். யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தால் சரி, அவர்களுக்கு நிம்மதி என்ற ஒன்று மிகவும் முக்கியமான ஒன்றாக அல்லவா? நிம்மதி இல்லை என்றால் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்துவிட முடியும்? ஆகையால் நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். எந்த ஒரு பிரச்சனையாக வந்தாலும் சரி, அதை தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். பிரச்சனையை நினைத்து தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்காதே. அதுதான் இப்பொழுதைய உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, அதை நினைத்து கொண்டு இன்று பல பேர் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, நீ எது வந்தாலும் சரி, எல்லாம் என் சாயப்பா இருக்கின்றார். என் மனதிற்குள்ளும் வீட்டிற்குள்ளும் குடிக்கொண்டு இருக்கின்றார். அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கைகளோடு இரு. நான் உன் கடமைகளை செய்ய நான் உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கு பதிலாக ஒரு துணை தைரியமாக முடிவை நான் இருக்கின்றேன்.
நிச்சயம் வெற்றி உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. நீ கேட்டதும் நடக்கத்தான் போகிறது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.